வணக்கம் மக்களே, நான் உங்கள் London Tamil Magan. மீண்டும் ஒரு காணொளியில சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில பிரித்தானியா தொடர்பிலான மிக முக்கியமான செய்திகளை பார்ப்போம். பிரித்தானியாவில வேலை வாய்ப்புகள் மிக குறைவடைந்து செல்வதாக ஒரு தரவு வெளியிடப்படும். O N S Office for National Statistics என்கின்ற அரச அமைப்பு இந்த தரவை வெளியிட்டிருக்கு. மிக குறிப்பாக ரீட்டைல் செக்டர் மற்றது ஹாஸ்பிட்டாலிட்டி, இந்த சூப்பர் மார்க்கெட், பெட்ரோல் ஸ்டேஷன் அப்படியான சிறு வியாபாரங்கள், ரீட்டைல் செக்டர் மற்றது hotel, restaurants, clubs and event management அந்த மாதிரியான ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக படுமோசமாக வீழ்ச்சி அடைஞ்சு செல்வதாக சொல்லப்படுது. புதிதாக வேலைக்கு ஆட்களை எடுப்பதும் இல்லை, யாராவது வேலையை விட்டு விலகினாலும் அவர்களுக்கு பதிலாக வேற ஒருத்தரை நியமிப்பதும் இல்லை. ஏனென்று சொன்னா இதுக்கு மிக பிரதானமான காரணமா சொல்லப்படுது அண்மையில லேபர் கவர்மெண்ட் கொண்டு வந்த என்ஐ கண்ட்ரிபியூஷன் அதிகரிப்பு. எம்ப்ளாயர்ஸ் தொழில் வழங்குனரை பொறுத்தவரையில இந்த பதினஞ்சு வீதம் என்ஐ நம்பரை செலுத்துவது என்பது மிக சுமையாக இருக்குது. இதன் காரணமாக அவர்கள் யாராவது வேலையை விட்டு விலகினாலும் அவர்களுக்கு பதிலாக எடுக்காமல் இருக்கின்ற ஊழியர்களை வச்சு முகாமை செய்வதுதான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் நம்பர் ஆஃப் வேகன்சி, வேலை வாய்ப்புகள் மிக மோசமாக வீழ்ச்சி அடைந்து செல்வதாக சொல்லப்படுது. ஆனா இந்த நிலைமை மிக மோசமாக செல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு தொடர்ச்சியாக போகுமாக இருந்தால் அது வேர்ஸ்ட், அதாவது மோசமான நிலைமைக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இதனை மையமா வச்சுதான் கடந்த வாரத்துல வட்டி வீதத்தை குறைப்பதற்கான வாய்ப்பும் இருந்திருக்குன்னு சொல்லலாம். அதே நேரத்துல போன மாதத்துல பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய கவர்னர் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னா, சம்பள அதிகரிப்புல ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதாவது இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் சம்பள அதிகரிப்பு, அதாவது கவர்மெண்டுடைய மினிமம் வேஜஸ் இல்ல, பிரைவேட் செக்டர்ல வழங்கப்படுகின்ற சம்பளம் அதுல வந்து அதிகரிப்பு மிக வேகமாக அதிகரிச்சு கொண்டு சென்றது. பணவீக்கம் அதிகரிக்கின்ற வேகத்தை தாண்டி சம்பளத்தின் அதிகரிப்பு வேகம் கூடுதலாக இருந்தது. இதனால அது பணவீக்கத்தையும் அதிகரிச்சு கொண்டு சென்றது. ஆனா அண்மை காலத்துல பார்த்தோம்னு சொன்னா பிரைவேட் செக்டர்ல கொடுக்கப்படுகின்ற சம்பளத்துல ஏற்படுகின்ற அதிகரிப்புல ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டு கொண்டு வருது. இது இப்ப பணவீக்கத்தோட கிட்டத்தட்ட மச் பண்ற மாதிரியே வருது. இதை மையமா வச்சு கொண்டுதான் வட்டி வீதத்தை நாங்க குறைப்போம் மாதிரி சொல்லியிருந்தோம். அதே போல வட்டி வீதத்தையும் நாலு தசம் ரெண்டு ஐந்துல இருந்து நாலு வீதமாக குறைத்திருந்தோம் கடந்த வாரத்துல பேங்க் ஆஃப் இங்கிலாந்து. அடுத்த செய்தியா பார்ப்போம். யூகேல வீடுகளோட விலை தகவலை ஹாலிபெக்ஸ் வெளியிட்டிருக்கு. ஏப்ரல் மாதத்தோட இந்த ஸ்டாம்ப் டியூட்டிக்கான சலுகைகள் நிறுத்தப்பட்டதால அதை தொடர்ந்து ரெண்டு மாதங்கள் வீடுகள் விலை வீழ்ச்சி அடைஞ்ச மாதிரியான தரவுகள் வெளியிடப்பட்டிருந்தது. ஆனா ஜூலை மாத தரவின்படி வீடுகளோட விலை மேலும் அதிகரித்ததாக ஹாலிபெக்ஸ் தெரிவித்திருக்கு. இதன் அடிப்படையில சைபர் தசம் நாலு வீதத்தால யூகேல வீடுகளோட விலை அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் பவுண்டுகளுக்கு மேல ஜூலை மாதத்துல வீடுகளோட விலை அதிகரித்ததாக சொல்லப்படுது. யூகேல சராசரி வீட்டினுடைய விலை ஜூன் மாதத்துல ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு பவுண்டுகளாக இருந்து ஜூலை மாதத்துல ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஏழு பவுண்டுகளாக அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்பது பவுண்டுகள் அதிகரிச்சிருக்கு. இந்த அதிகரிப்பானது ஒரு வருடத்துக்கு முதல் இருந்த விலையை விட ரெண்டு தசம் நாலு வீதம் கூடுதலாக அதிகரிச்சிருக்கு. ஸ்காட்லாண்டுல பார்த்தோம்னு சொன்னா நாலு தசம் ஏழு வீதத்தால வீடுகளோட விலை அதிகரிச்சிருக்குது. வேல்ஸ்ல ரெண்டு தசம் ஏழு வீதத்தால அதிகரிச்சிருக்கு. இந்த வீடுகளோட விலை அதிகரிக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணமா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, mortgage ரேட்ஸ், அதாவது வட்டி வீதம் குறைவடைந்து சென்று கொண்டிருக்கு. மற்றது லோன் டு இன்கம் ரேஷியோ அது அதிகரிக்கப்பட்டது. இன்றைக்கு கூட சாண்டண்டர் பேங்க் வந்து ஐந்து தசம் ஐந்து மடங்கு mortgage கொடுப்பதாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. அதே போல வேஜஸ்ல அதிகரிப்பு, சம்பள அதிகரிப்பு தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டு வந்தது. இவ்வாறான காரணங்களால இந்த வீடுகளோட விலை அதிகரித்ததாக சொல்லப்படுது. சில தகவல்கள் இருக்குது. யூகே பொறுத்தவரையில ஒரு சராசரி வீடு, ஆவரேஜ் ஹவுஸினுடைய பிரைஸ் விலை என்ன என்றது சொல்லப்பட்டிருக்கு. இதுல பார்த்தோம்னா குறிப்பா லண்டன்ல வந்து அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பவுண்டுகள் ஒரு சராசரி வீட்டினுடைய விலை. இதனுடைய அதிகரிப்பு சைபர் தசம் ஐந்து வீதத்தால அதிகரிச்சிருக்குது. இது கடந்த மூன்று மாதத்துல எடுக்கப்பட்ட தரவின் அடிப்படையில. அதே போல இங்கே பார்த்தோம்னா வேல்ஸ்ல ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பவுண்டுகள் ஒரு சராசரி வீட்டினுடைய விலை. அதனுடைய அதிகரிப்பு மூன்று மாதத்துல எடுக்கப்பட்ட தரவின்படி ரெண்டு தசம் ஏழு வீதத்தால அதிகரிச்சிருக்குது. ஸ்காட்லாண்டில் ரெண்டு லட்சத்தி பதினையாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டு, இதனுடைய அதிகரிப்பு நாலு தசம் ஏழு வீதம். இதன் காரணமாக ஏப்ரல் மாதத்துக்கு பின்னர் வீடுகளோட விலைகள்ல சின்ன ஒரு சரிவு ஏற்பட்டது. இப்ப மீண்டும் ஜூலை மாதத்தின் தரவின்படி வீடுகளோட விலை அதிகரித்ததாக சொல்லப்பட்டிருக்கு. வெளிநாட்டு குற்றவாளிகளை மிக விரைவாக நாடு கடத்துவதற்கான முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. வழமையாகவே வெளிநாட்டவர்கள் குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டு அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டால் ஐம்பது சதவீத அவர்களுடைய தண்டனை காலத்தை நிறைவேற்றின பின்னர் அவர்களை நாடு கடத்துவது வழமையாக இருந்தது. இப்ப வந்த இதுபடி முப்பது சதவீதமான தண்டனை காலத்தை நிறைவேற்றின கையோடையே அவர்களை நாடு கடத்துவதற்கான அதிகாரம் இப்போ வழங்கப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில ஹோம் ஆபீஸ் ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருந்தவை. இதன் அடிப்படையில வெளிநாட்டு குற்றவாளிகள் முப்பது சதவீத சிறை தண்டனையை நிறைவேற்றின உடனேயே நாடு கடத்தப்பட்டு வருகிறார்கள். கடைசியா ஒரு செய்தி, இனிமேல் இளைஞர்கள் இலவசமாக பஸ்ஸில் பயணம் செய்யலாம் என்கின்ற ஒரு யோசனை, ஒரு ப்ரொபோசல் முன்வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இருபத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் இனிமேல் பஸ்ஸில் இலவசமாக பயணம் செய்யலாம் என்கின்ற ஒரு திட்டம் வேற இருக்கிறது. இது குறிப்பாக ஏன்னு சொன்னா, படித்து முடித்த பின்னர் வேலை தேட வேணும், அதுக்காக பயணம் செய்ய வேணும், புதிய ஸ்கில்லை வந்து பெற்றுக்கொள்ளணும், அறிவை பெற்றுக்கொள்ளணும், மேலும் படிக்கணும், அதுக்காக பயணம் செய்ய வேணும். அவ்வாறான சூழ்நிலையில அவர்களுக்கான பயண செலவுகள் மிக அதிகமாக இருக்கிறதால இதை தவிர்த்து கொள்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில அவர்களை ஊக்கப்படுத்தி வேலை தேடுறதுக்காக பயணிக்க பண்ணி, அதாவது மேலும் ஸ்கில்லை வந்து அதிகரிக்கிறதுக்காக பயணத்தை பண்றதுக்காக இலவசமாக இந்த சேவையை வழங்க வேண்டும் என்கின்ற யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான யோசனை ஸ்காட்லாண்டில் இருப்பதாக சொல்லப்படுது, வேல்ஸ்லையும் இருப்பதாக சொல்லப்படுது. இருபத்தி ரெண்டு வயதுக்கு கீழே இருப்பவர்கள் இலவசமாக பஸ்ஸில் பயணம் செய்யலாம் என்கின்ற ஸ்காட்லாண்டில் இல்லை வேல்ஸில் இருக்கிறார்கள். இப்படியான சிஸ்டம் அங்கே இருந்தால் கொமெண்ட்ஸில் போடுங்க. இந்த மாதிரியான முறையை இங்கிலாந்துலையும் கொண்டு வர வேணும். இதனால இந்த இளைஞர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை வேலை வாய்ப்புகளை தேட பண்ணலாம் என்கின்ற அடிப்படையில தான் இந்த யோசனை முன்வைக்கப்படுது. பெரும்பாலும் இது பெறுவதற்கான முழுமையான வாய்ப்பு இருக்கு. இதனால நிறைய பேர் பயன்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய நண்பர் உறவினருக்கும் அனுப்பி வையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் London Tamil Magan.